வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை Zoho IT company கரெக்டாக இது இது கரெக்டாக தென்காசி அம்பை மெயின் ரோட் மேலே இருக்குது. தென்காசிலேருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டர். இந்த ஐடி கம்பெனிலேருந்து கரெக்டாக ஒரு நானூறு மீட்டரில் பக்கத்துலேயே சல்மா நகர், ஒரு நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, நிறைய வீடுகள் நிறைஞ்ச இடத்துல லோ ப்ரைஸில் ஒரு மூணு சென்ட் அளவில் மூணு பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஆயிருச்சு. சல்மா நகர் இன்னைக்கு மத்தாளம்பாறையில் ஒரு நல்ல ஒரு ஏரியாவாயிருச்சு. சின்ன வில்லேஜ் மாதிரியே இருக்கும். சல்மா நகர் என்ட்ரன்ஸ் இது. பழைய பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் லைன் ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே வீடை கட்டிக்கிட்டு தீர்வு போட்டிங்கன்னா பஞ்சாயத்து வாட்டரும் கிடச்சிரும். தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் அம்பை தென்காசி மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது இந்த லேஅவுட்டு. இதில் பேக் சைடாகவும் வந்துடலாம், ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்துடலாம், மெயின் ரோட்டு வழியாக வந்துடலாம், சைடு ரோட்டு வழியாக வந்துடலாம். ஃபுல்லாக வீடுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா அப்படிங்கிறது. இதில் வீடுகளுக்கு பக்கத்துலேயே மார்க்கெட் ரேட்டை விட குறைஞ்ச விலையில் மூணு பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு பெரிய அளவில் கார்டனோட வீடு போடுறவங்களுக்கும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடுறவங்களுக்கும் ஒரு நல்ல இடம். இதுதான் பிளாட்டு. கிழக்கு பார்த்தோம்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. நல்லா சதுர ஷேப்பில் இருக்குது. மூணு ஃப்ளாட்டாக இருக்குது. நீங்கள் ஒன்று வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை மூணையும் சேர்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நல்ல இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே நீங்கள் எடுத்து போடலாம். சல்மா நகரை பொறுத்தளவு இன்றைக்கி எப்படி ரேட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டே தெரிஞ்சுக்கோங்க, விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் இன்றைக்கி அஞ்சு ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. அஞ்சு ரூபாய்க்கு இங்கே ஃப்ளாட்டே கிடையாது. மொத்தமாக கொடுக்குறதுனால மார்க்கெட் ரேட்டை விட கம்மியான ரேட்லேயே கொடுக்குறாங்க. நல்ல சூப்பரான பாதை வசதி இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. உடனே வீடு கட்டிக்கலாம். மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. நடந்து வந்துடலாம் பஸ் ஸ்டாப்புக்கு. இப்படி எல்லா வசதியும் இருக்குது. ஒரு ஃப்ளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு நாற்பத்தி ஒம்பது இருக்குது. நீங்கள் மூணையும் சேர்ந்து வாங்கினீங்கன்னா நல்ல பெரிய நல்ல ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போனீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு நல்ல ரேட்டுக்கு நாங்களே ரீசேல் பண்ணி கொடுக்குறோம். சுற்றி வீடு இருக்குது. பக்கத்தில், பின்னாடி, சைடில் இப்படி மூணு பக்கம் வீடுகள் இருக்குது. ஃப்ளாட்டுக்கு பக்கத்துலேயே. இல்லை ரெண்டல் பர்பஸுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி போட்டிங்கன்னா சோகோ பக்கத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு ரேண்டல் இன்கம் வர்றதுக்கு செட் ஆகும் நல்லா. பின்னாடி வீடு நல்ல சமுக்கமாக இருக்க இடம். சதுர ஷேப்பில் எந்த ஒரு எந்த பக்கமே இழுக்கலை ஃப்ளாட்டு. நல்ல நீட்டாக தெளிவாக இருக்குது. நீங்கள் இதில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம், இல்லை தெற்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கலாம், இல்லை கிழக்கு பார்த்தே வீடு கட்டிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது, டேங்க் இருக்குது. சல்மா நகர் ஒரு சின்ன வில்லேஜ், பத்திர செலவும் கம்மி தான். இது பக்கத்துலேயே அன்னை நகர், அன்பு நகர், டிடிசி அப்புறம் லேஅவுட் இருக்குது.
ஒரு நல்ல இடம். தென்காசி பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு குற்றாலங்கிறது ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூல் காலேஜஸும் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான மனை. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். குற்றாலம் பக்கம் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடுறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். இங்கே அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் மனைகள் விற்றுக்கிட்டு இருக்குது. நீங்கள் விசாரிச்சுட்டே வந்து வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட் வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.